நகர சபைக்கு நாங்கள் ஒரே ஒரு ஆசனத்தோடு 2006ஆம் ஆண்டு அந்த சபைக்கு சென்றோம். சென்றபோது நாங்கள் எதிர்க்கட்சியாக வெறுமனே பார்த்துக் கொண்டிருக்கவில்லை. இந்த மக்களுக்குரிய, இந்த மண்ணுக்குரிய ஒரு மாஸ்டர் பிளானை தயாரிக்க வேண்டும். இதனுடைய வடிகான் வீதி அமைப்பு எப்படி அமைய வேண்டும் என்கின்ற ஒரு மாஸ்டர் பிளானை தயாரிக்க வேண்டும் என்று நீங்கள் ஞாபகம் இருக்கலாம், எங்களுடைய இரண்டாவது தேர்தல் விஞ்ஞாபனத்திலே சம உயர கோட்டு படம் என்கின்ற ஒரு வார்த்தையை பாவித்திருக்கிறோம். சம உயர கோட்டு படம், சம உயர கோடு என்பதை நாங்கள் பாடசாலையில் படித்திருக்கிறோம், சமூக கல்வியிலே நம்ம புவியியலிலே படித்திருக்கிறோம். ஆனால் இந்த மண்ணுக்கு அதனை எப்படி பயன்படுத்த முடியும் என்கின்ற திட்டத்தை நாங்கள் அப்போது செய்தோம். நகர சபையில் தொடர்ந்து அதை பேசி பேசி அதை திட்டமாக மாற்றி பல லட்சம் செலவிலே அரசாங்க திணைக்களத்தை வைத்து அந்த வேலை செய்து முடிக்கப்பட்டது. ஆனால் துரதிர்ஷ்டம், அந்த சம உயர் கோட்டு படத்தை மாஸ்டர் பிளானை அடிப்படையில் அதற்கு பிற்பாடு செய்யப்பட்ட வடிகால்களை, வீதிகளை அமைக்கின்ற அளவு அந்த நிர்வாகம் பொறுப்போடு நடக்கவில்லை, பொறுப்போடு நடக்கவில்லை. நடந்திருந்தால் அதற்கு பிறகு நான் சொல்வது 2012 13ஆம் ஆண்டுகளில் கடந்த 10-12 வருடங்களில் போடப்பட்ட வீதிகள், வடிகான்கள் அந்த மாஸ்டர் பிளான் அடிப்படையில் அமைந்திருந்தால் இப்போது நாம் சந்திக்கின்ற அரைவாசி பிரச்சனை முடிந்திருக்கும். எனவே நீங்கள் பார்க்கலாம், நீங்கள் அளிக்கிற வாக்கு அதன் மூலமாக கிடைக்கிற மக்கள் ஆணை பொருத்தமானவரிடம் கிடைக்காத போது பிரயோசனமற்று போகிறது. எல்லாம் இருந்தும் ஒன்றுமில்லாமல் போய்விடுகிறது என்ற நிலைமையாக மாறுகிறது.